الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا سيدنا محمد خاتم النبيين وعلى آله الطاهرين وأصحابه أجمعين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وشفيعنا سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم: من زار عالما فقد زار الرب، ومن زار الرب فله الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم وبشيخ سيد عبد القادر جيلاني والكيلاني والكركري شيوخا ومراشدا رضي الله تعالى عنهم. எல்லா புகழும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரிதாகுக. அவன் சாந்தியும் சமாதானமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் சத்திய வாழ்வை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வரிமார்கள், ஷோதாக்கள், குறிப்பாக இந்த அவையிலே பெற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வற்றா கருணையும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. அமீன். இஸ்லாத்தின் காணிக்கையான என் சலாமை முதற்கண்ணாக உங்களிடத்திலே பதில் சலாமை எதிர்பார்த்தவனாய் என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. எங்களின் ஆசிரியர் தந்தை அவர்களே என் குறிப்பின் கீழாக பல்வேறு கருத்துக்களை சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு சில விஷயங்களை நான் இங்கு தெளிவர சொல்லிவிட்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம் குர்ஆனின் மூலமாக, இந்த இஸ்லாமிய மார்க்க வரலாறின் மூலமாக நம் சற்று வரலாற்றை அலசி பார்த்தாலும், குர்ஆனை பார்த்தாலும், நாயகம் எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஹதீதுகளை எடுத்து பார்த்தாலும் எல்லாவற்றிலும் இல்மு, கல்வி என்பது தேவை என்பதா, தேவையா இல்லையா அப்படின்னு பார்த்தா அல்லாஹ் முதல் முதலாக சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து சிறு தவறுக்காக அவர்களையும் சையதனா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இந்த உலகத்திலே இறக்கிவிட்டான். இறக்கிய ரப்பு அவர்களின் தௌபாவை ஏற்று பிறகு என்ன செய்தான் தெரியுமா? அவர்களை ஒன்றிணைத்து விட்டு அவர்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள நடைமுறைகளை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செடி கொடிகளை, விலங்கினங்களை பற்றி அல்லாஹ் கற்றுத்தந்தான். அல்லாஹ் அந்த கல்வியை அவர்களுக்கு கொடுத்தான். அதைதான் வாழ்வியல் கல்வி என்று சொல்வார்கள். அந்த கல்வியை ஸ்ட்ரெயிட்டா ரப்பே கத்து தந்தான். அடுத்து இந்த சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களில் ஆரம்பித்து 1,24,000த்திற்கும் மேற்பட்ட நபிமார்களில் இறுதியாய் எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் முதல் முதலாக வஹியை இறக்கும் பொழுது சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நாயகமே நீங்கள் ஓதுங்கள், படியுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். படிப்பை இங்க எடுத்து காமிச்சிட்டான். திருப்பி அதே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்றின் இன்னொரு பக்கத்தில் முக்கியமான களம், தருணம் பத்ரி யுத்தம். பத்ரி யுத்தத்தை இஸ்லாமியர்கள் வெற்றி பெற்று இஸ்லாமியர்கள் அந்த காபிர்களை, குறைஷி காபிர்களை அவர்கள் அடிமையாக அவர்களை வந்து இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, சிறை சாலைக்கு கொண்டு சென்றுறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு இங்கிருந்து விடை பெற்று செல்வதற்கு எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விதியை வந்து நிர்ணயிக்கிறாங்க. என்னன்னா, ஒண்ணு காசு பணம் இருந்தா கொடுத்துட்டு இங்க இருந்து போயிரு, அப்படி இல்லைன்னா உன்கிட்ட இருக்கிற கல்வி, உனக்கு கல்வி ஞானம் இருக்கா, அதை கொடுத்துட்டு போ, அதை யாருக்காவது கற்றுக் கொடுத்து நீ சென்று விடலாம் அப்படின்னு நபி சொல்லி அனுப்பிடுறாங்க. சொல்லி அனுப்பியவுடன் சில பேர் கல்வியை கற்றுக் கொடுத்து செல்றாங்க. அப்ப இங்க கவனிக்கணும், அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து இந்த உலகத்தை பற்றி வாழ்வியலை பற்றி தெரிய வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். இரண்டாவதாக திருப்பியும் கடைசி நிலையில் எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வஹியை அறிவிக்கும் பொழுது எத்தனை ஆயத்து வேணா இறக்கியிருக்கலாம். இக்ரா, முஹம்மதே நீங்கள் ஓதுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி தரான். அதே மாதிரி முக்கியமான களம் பத்ர் களம். அந்த பத்ர் யுத்தத்தில் கைதிகளை விடுவிக்குவதற்காக அந்த கைதிகளுக்கு பிணையீடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடம் கற்பித்து செல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்ப முழுக்க முழுக்க இங்க தெரிகிறது இல்மு, கல்வி ஞானம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் அவசியம். எல்லா கல்வியும் அவசியம், அப்படிதானே? எல்லா கல்வியும் நமக்கு அவசியம். இந்த அவசிய கல்வியில் ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த கல்வி, இந்த கல்வியினுடைய அளவு, இந்த கல்வி எல்லாம் பயன் தரும். ஆனா அந்த பயன் எது அளவு இருக்கிறது என்பதை தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். கல்வி தேவை, எல்லா கல்வியினுடைய அந்த பயன்கள் தேவை. ஆனா அதோடைய கதிர் மிகுதாறு அளவு, எண்ட் ஆஃப் அந்த இல்மு, எண்ட் ஆஃப் எஜுகேஷன், அது நமக்கு தேவை. அதை கவனிச்சுதான் நம் கல்வி ஞானங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு எத்தனை உலக கல்வியில் எத்தனை கல்வியை நம்ம கற்றாலும், டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், எல்லா பெரும் பெரும் பட்டதாரிகள், பிபிஏ, பிகாம், பிசிஎஸ் எல்லாம் என்ன வேணா பட்டப்படிப்பா இருக்கட்டும், அத்துணை பட்டப்படிப்புகளும் இங்கிருந்து சென்று கபரு வரையும் தான். அங்கிருந்து என்ன சொல்ல, மௌத்தா போனோடனே பிகாம் அவங்க வந்து ஒஃபாத் ஆயிட்டாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பிகாம் வந்து பிசிஎஸ் பெரிய டாக்டரு அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. என்ன தெரியுமா, ஜனாசா எப்போ வரும், ஜனாசா எப்ப அடக்குவீங்க, ஜனாசாவை எப்ப தூக்கிட்டு போவீங்க, எப்படி இவர் வஃபாத் ஆனாரு, இதை பத்தி தான் கேட்போமே தவிர அவரை பிகாமோ இல்ல டாக்டரோ அப்படி குறிச்சு யாரும் இங்க பேசுறது இல்ல. ஆனா அந்த கல்வி பயன் தருகிறது. எதளவு? இந்த உலகத்தில் சுகமாக வாழ, ஆடம்பரமாக வாழ, பிற மக்கள் தன்னை மதிக்க வேண்டும் என்பதற்காக. கண்களுக்கு மட்டும்தான். அதை நான் நல்லா கவனிச்சிடணும். அதாவது இந்த படிப்பெல்லாம் படிச்சா வெறும் சோக்கு, வெறும் ஷோ. கல்வி படிச்சா, இந்த உலக கல்வியை பெற்றால், இந்த உலகமே மாயை கொண்டு வைத்திருக்கு. என்ன தெரியுமா? இந்த உலகமே மாயை காட்டி வைத்திருக்கிறது, மேஜிக்கல் ஷோ இது. இந்த கல்வியை படிச்சாதான் நீ உருப்பட முடியும். டாக்டர் ஆனாதான் நாலு பேர் மதிப்பான், போலீஸ் ஆனாதான் நாலு பேர் உன்னை திரும்பி பார்ப்பான். இப்படின்ட்டு மேஜிக்கல் ஷோ உனக்கு காமிச்சிட்டு இருக்கு நமக்கு எல்லாத்துக்கும். ஆனால் அல்லாஹ் குர்ஆனின் ஆரம்ப வசனத்துல என்ன தெரியுமா சொல்றான்? அல்லதீன யுமினூன பில் கைப், அல்லதீன அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ, இது என்னுடைய வேதம், இப்படியெல்லாம் பேசிட்டு வர ஹுதல்லில் முத்தகீன், இறையச்சவாதிகளுக்கு இதுல இருந்து என்ன இருக்கு, நேர்வழி இருக்கு இந்த குர்ஆன்ல. அந்த இறையச்சவாதிகள் யாருன்னு நீ கேட்பல, நான் சொல்றேன் கேளு. அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவான எல்லாவற்றையும் அவர்கள் நம்புவார்கள். இங்க மறைவான விஷயம் என்பது சொர்க்கம், நரகம், மலக்குகள், அல்லாஹ் அல்லாஹ்வை பார்த்ததில்ல, மலக்க பார்த்ததில்ல, நபிகள் நாயகத்தை பார்த்ததில்லை, முன்னாடி உள்ள மூன்று வேதங்கள் தௌராத், இன்ஜில், ஜபூர் எதையும் பார்த்ததில்ல. குர்ஆன் இதுவும் நபிட்ட இருந்துதான் வந்துச்சான்னு தெரியல, கண்ணால பார்க்கல. குர்ஆன் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம மூதாதையர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க, உஸ்தாதுமார்கள் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு அவங்க உஸ்தாத் இப்படி கற்றுக் கொடுத்தனாலதான் குர்ஆன் எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து வந்ததுன்னு தெரியும். இப்படி இத்தனை மறைவான விஷயங்களையும் அல்லாஹ் சொல்றான். இப்படி சொல்லிட்டு இதுல இன்னொரு விஷயமா இருக்கு, இந்த கல்வியை கற்பவர்கள், இதுவும் மறைவான விஷயம்தான்.
அதாவது நாளைக்கு சொர்க்கத்துல நீ எல்லாம் ஜாலியா இருப்ப, எங்க வேணா போய்க்கலாம், உன்னை எப்ப வேணா பார்க்கலாம், நீ நாடுனதை செஞ்சுக்கலாம், ஆடம்பரமா வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் இந்த உலகத்தில் நீ இப்படி இருக்கல, இதை விட 1000 மடங்கு நீ இருக்கலாம்னு காமிச்சிட்டா யாராவது ஆலிம் ஹாஃபிஸ் ஆகாம இருப்போமா? இல்ல, உண்மையில நான் கேட்கறது என்னன்னா, யாராவது 70 வயது மூதாட்டி மௌத்தோடைய விளிம்புல இருந்தாலும் தள்ளாடும் வயதில் கூட குச்சியை ஊண்டி வந்து ஓதிட்டு போயிரும். ஆமா தானே? காரணம், நாளை மறுமையிலும் கபீரிலும் என் ரப்பு என்னை பிடிப்பான். அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இங்க சொல்ல வருவது இந்த உலக கல்வியை தாழ்த்தி பேசுவதல்ல, இதோடைய எண்ட் ஆஃப் பாயிண்ட் தான் நம்ம சொல்றோம். நம்ம இதுல இருக்கிற நம்ம மேஜிக், அந்த மேஜிக் பண்ணி காமிச்சிருக்கான் எல்லாம். இந்த உலக கல்வியை வந்து எதுக்கு தெரியுமா நம்ம இடத்துல புது அப்படியே திணிச்சாங்க? மெயின் காரியமே ஒன்னே ஒண்ணுதான். யகூதிகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு அப்புறம் 1400 400 சில்லற வருடங்கள் ஆகுது. அத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் இத்தனை சஹாபாக்களை தாண்டி தாபியங்கள் பெரும் வலு கொண்டிருந்த இந்த மார்க்கம் சிதைக்க வழி என்னவென்று தேடினார்கள். சிதைக்க சின்ன பின்னமாகணும். உமர் ரலியல்லாஹு காலத்துல இஸ்லாத்தை அப்படியே கூறு போட்டாங்க. இந்த மார்க்கம் எங்கிருந்து வளர்றது? ஒரே ஒரு இடத்துல இருந்து மதரசாக்கள், ஆலிம்கள் மூலமாக அவர்களையும் தகர்த்தெறியப்பட்டார்கள். இந்தியால மெயினா சொல்லணும்னா, நம்ம நாட்டுக்கு குறிச்சி ரவுண்டு கட்டி சொல்லணும்னா, சுதந்திர போராட்டத்துல ஆலிம்கள் தான் முன்னின்றார்கள். அந்த ஆலிம்கள் முன்னின்ற வீரம், அந்த வீரியம் எங்க இருந்து இவங்களுக்கு வந்துச்சு? அல்லாஹ் ரசூல் கட்டு தந்தது. உங்களுடைய நாட்டை நீங்க நேசிக்கணும்னு ரசூல்லா நீங்க சொல்லலைன்னா எந்த ஆலிமும் தன் நாட்டை பாதுகாக்க வந்திருக்க மாட்டாங்க. என் நாயகம் சொல்லிவிட்டார்கள், என் மார்க்கத்தை பாதுகாக்க, என் நாட்டை நான் இந்த யகூதிகள், இந்த எதிரிகளிடம் இருந்து நான் தற்காத்துக் கொள்ள நான் முன்னிற்பேன் என்று பல ஆயிரம் ஆலிம்கள் வஃபாத்தானார்கள். இதெல்லாம் கவனிச்சான் யகூதி. அப்ப இவங்களுக்கு ஆரம்ப நோக்கம் மதரசா, ஆலிம்கள். இந்த மேனுபேக்சரிங் எங்க நடக்குது? அவங்கள அடித்தளத்தை அடிப்போம், அப்படிதானே? அடித்தளத்தை அடிப்போம். அடிச்சா கண்டிப்பா இவங்க எல்லாருமே சதறுவாங்க. மார்க்க கல்வியுடைய ஞானத்தை அடித்து சொல்கிறேன், யாராலையும் வந்து அவனால கொடுக்க முடியாது. அதை செதைச்சிட்டா இவனுக்கு எதுவுமே தெரியாம ஆயிரும்ன்ற ஒரு பெரிய ஒரு பிளானோட பெரிய ஒரு பிளானை எடுத்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
அதற்கு கைகூலியாக பல்வேறு நம்மளுடைய மேல் இருக்கும் தலைவர்கள் கூட இருக்காங்க. அதனாலதான் இந்த அளவு இந்தியால இதோடைய வீரியம் அதிகமா இருக்கு. யூபில எல்லாம் சொல்லணும்னா பல மதரசாக்கள் மூடப்பட்டு சில பள்ளிவாசல்கள் அனுமதியே இல்லாம தகர்த்தெறியப்பட்டிருக்கு. காரணம் ஒன்னே ஒண்ணு, மார்க்க கல்வி சென்றால் இவன் எதிர்த்து நம்மை குண்டுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க ஆலிம்கள். அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். அந்த அளவு அவர்களுடைய வீரியம் வெளிவருவதற்கும் வீரம் வெளிவருவதற்கும் காரணம் மார்க்க கல்வி. அப்படிப்பட்ட மார்க்க கல்வியை இன்று நம்ம இந்த ஒரு 50-40 வருஷத்துக்கு முன்னாடி ஹசரத் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, மார்க்க கல்வி நீயத்து வச்சிருவாங்க. ஆம்பளை புள்ள பிறந்தா ஆலிமாக்குறேன், ஹாஃபிஸ் ஆக்குறேன், பொம்பளை புள்ள பிறந்தா ஹாஃபிஸ் ஆலிமா ஆக்கணும், என் பிள்ளைய சீர்திருத்த பிள்ளையா கொண்டு வரணும்னு அப்படிலாம் நீயத்து வைப்பாங்க. ஆனா இன்று இந்த மார்க்க கல்வியை கண்டாலே விரண்டு ஓடுகிறார்கள். உலக கல்வியை நீங்கள் தேட வேண்டும் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் மார்க்க கல்வியை உதாசீனப்படுத்தி விட்டு இது வேண்டவே வேண்டாம் என்ற அறவே ஒதுக்கி வைத்துவிட்டு நீங்கள் செல்வது தவறு என்று சொல்கிறோம். அதுக்காக தான் பல்வேறு மதரசாக்கள். இது சாதாரண கல்வி இல்லைங்க, சாதாரண கல்வி இல்லை. இந்த கல்வியோடைய அடித்தளம் ஆரம்ப வேறு யார் தெரியுமா? அல்லாஹ். அல்லாஹ். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க நம்ம இன்னைக்கு உடை உடுத்துகிறோம், ஆடை அணிகிறோம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை அழைக்கிறோம், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. தும்புகிறோம், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அந்த தும்பிய சொல்ல அந்த அல்ஹம்துலில்லாஹ் வார்த்தையை கேட்டா யர்ஹமுக்கல்லாஹ் பதில் சொல்லணும் ஒருத்தர், அதுவும் அல்லாஹ், அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அதே மாதிரி அந்த வார்த்தையை கேட்டா யர்ஹமுக்கல்லாஹ் வார்த்தையை கேட்டா இஹ்தீகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை காட்டுவானாக. இப்படி நம்ம தூங்கினாலும் அல்ஹம்துலில்லாஹ் அந்த வார்த்தை வருது. சுபஹான் அல்லாஹ், அல்லாஹு அக்பர், எதையா ஆச்சரியமான பொருளை பார்த்தா மாஷா அல்லாஹ், இப்படி மாத்தி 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 அல்லாஹ் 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 என்று நம் வாழ்க்கை முழுவதும் ஒரு நொடி கூட அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தை வராம இருந்தது இல்லைல்ல. அல்லாஹ் என்னை பாதுகாத்துரு, ஏதா கீழே உண்டா அல்லாவே அப்படின்னு சொல்றோமா இல்லையா? இத்தனை தடவை அல்லாஹ்வை நம்ம கூப்பிடுறோம். அல்லாஹ் கொடுத்த ட்ரெஸ் வேணும், அல்லாஹ் கொடுத்த எல்லா ரிசுக்குகளும் வேணும், உணவுகளும் வேணும். ஆனா அல்லாஹ்வின் கல்வி வேண்டாம். ஏன் இவ்வளவு ஆழமாக சொல்கிறேன் என்றால், அசல் மேனுபேக்சரிங் இடம், பேசிக் இடம் அல்லாஹ் தான். அல்லாஹுவின் சன்னிதானத்தில் இருந்து, அந்த அரிசியில் இருந்து நேரடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலமாக செய்தினா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் நபிகளுக்கு வந்து, அதற்கு பின்னால் நபி எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கொடுத்து, அந்த சஹாபாக்கள் தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் என்று அடித்தளம் எதுவும் மாறாமல், நீங்க மத்த கல்வி எடுத்தீங்கன்னா எல்லாமே அன்னைக்கு ஒரு கல்வி இருந்துச்சு. அன்னைக்கு அஞ்சாவது படிச்சவங்க ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஐந்தாவது படித்தவர்கள் இன்று கணக்கில் புலியாக இருக்கிறார்கள்.
கணக்குல புலியா இருக்காங்க. ஆமா தானேங்க, உண்மைதானே? அதே மாதிரி சயின்ஸ்ல அவங்களுடைய அறிவு ஞானம் அதிகமா இருக்கு. வெறும் 10th அந்த காலத்துல எழுதுனவங்க அவங்களுடைய அந்த கல்வி ஆற்றல் எப்படி தெரியுமா இருக்கு? அவங்களுடைய கல்வி ஆற்றல், அவன் காலேஜ் இப்ப படிக்கிறான்ல, அவனுடைய அந்த மைண்ட், அவனுக்கு பிரெயின் இருக்கு. அந்த கல்வி இப்ப கொடுக்கப்படல. இதுலயும் ஓர வஞ்சனம். நீங்க தேடி இன்னைக்கு நம்ம போறோம்ல, அந்த உலக கல்வியிலையும் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டா எங்க நாளைக்கு மற்ற தலைவர்களை எதிர்த்து கேட்போமோண்டு அதுலயும் கல்வியுடைய தரம் குறையுது. அது தெரியாம ஆனா நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு 10th படிக்கிறாங்க, ஒரு மாணவன் 10th படிக்கிறான், 12th படிக்கிறான், மேக்ஸ பத்தி கேட்டா ஒன்னும் தெரியல. பிளஸ் இன்டு பிளஸ் என்னப்பானா பிளஸ் தானேன்றான், மைனஸ் தானே வரணும். இந்த மாதிரி ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நிறைய விஷயம். தமிழ் படிக்க தெரியாத, தாய்மொழியே தெரியாத அவன் போயிட்டு இந்த உலக கல்வியில மற்ற சப்ஜெக்டுகளை படிச்சு என்ன பண்ண போறான்? தாய்மொழியே தெரியல, யோசிக்கிறான். 10th படிச்ச ஒரு மாணவன் ஒருத்தன் இந்த மாதிரி இல்லைங்க, பல பேர் இப்படி இருக்காங்க. அப்ப அது அந்த கல்வியுடைய தரங்களும் குறையிறதுன்றதை எடுத்து வைக்கிறேன். அதனாலதான் டியூஷன் கூட பரவாயில்ல அலிம்சா, டியூஷன் பரவாயில்ல. காலையில 7 மணிக்கு கோச்சிங் கிளாஸ், என்னடா கோச்சிங் கிட்ட போயிட்டியானா இல்ல கோச்சிங் கிளாஸ்ன்றான். அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிஞ்சு டியூஷன்ன்றான், இல்ல ஸ்பெஷல் கிளாஸ் இப்பதான் முடிஞ்சு. சரிதா ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சுல ஒரு 6 மணி 6:30க்கு வந்துருதா, வந்துருனா இல்ல நிமிஷம் அதுக்கப்புறம் தான் டியூஷன் போகணும். தான் 6:30க்கு தான், அதுக்கப்புறம் தான் நிமிஷம் டியூஷன் போனோம். சரி எப்பத்தா வருவேன்? 10 மணி ஆயிரம் நிமிஷம். இரவெல்லாம் படிக்கிறான், பகலெல்லாம் படிக்கிறான், படிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கான மார்க் இருக்கான்னு பார்த்தா அந்த மார்க் இல்ல. கடைசியில சாரும் டீச்சரும் கூப்பிட்டு சொல்லுவாங்க, உங்க புள்ள என்னாச்சு, ரொம்ப ட்ரை பண்ணோம், இவ்வளவு மார்க் கம்மியா வாங்கியிருக்கான், 12th 11த்துக்கெல்லாம் வேற பெரிய பெரிய கோச் எல்லாம் எடுக்க முடியாது, பெரிய பெரிய கோச் எல்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இவ்வளவு கவனம், உண்மையிலே அடித்து சொல்கிறேன், எந்த ஒரு என்ன மிகைப்படுத்தி இங்க பேசல, அல்லாஹ்விடம் இருந்து வந்த அத்துணை இல்மும் இந்த மார்க்க கல்வி மட்டும்தான் அன்றில் இருந்து இன்று வரை எந்த ஒரு பிசிறு பிணுக்கள் பிடுங்கல் இல்லாமல் அப்படியே வருது. எந்த ஒரு மாற்றமும் இல்ல, யாராலையும் மாற்ற முடியாது. இதற்கு பின்னால் ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி உங்களுக்கு அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்திருந்தா, நமக்கு அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்திருந்தா, இங்க ஒரு ஆலிம் பேசுனா அதே அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபுல் லா ரைப ஃபீஹி அதே அர்த்தம் தான் வைப்பாரு. 100 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆலிம் வந்தா அதே அர்த்தம் தான் வைப்பாரு.
மாற்றப்படுகிறது. அதுலயும் நாலேஜ் இல்லைங்க. மார்க்க கல்வியில இன்னொரு பிளஸ் என்ன தெரியுமா? அல்லாஹ் பல்வேறு ஹதீஸ்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு இடத்துல எப்படி சொல்றான், வ யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜா. உங்களுடைய தரஜாக்களை வந்து நான் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கேன், அதாவது கல்வி, மார்க்க கல்வியை கற்றவங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு பக்கம் இதோடைய சிறப்பை வந்து ரசூல்லா சொல்லிக்கிட்டே போறாங்க. எங்கேயுமே ரசூல்லா ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, யார் இந்த குர்ஆனின் கல்வியை கற்றுத்தந்து அதை கற்பித்து கொடுத்து கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தான் மனிதர்கள்ல சிறந்தவங்கன்ற சொல்றாங்க. எவ்வளவு ஹதீஸ் தெரியுமா? இந்த பயானுக்காக நான் குறிப்பெடுக்கும் போதுதான் நான் நினைச்சேன், இவ்வளவு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிலாம் சொல்லியிருக்காங்களே. மன் சலக தரீகன் எல்தமிசு அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ், எல்தமிசு ஃபீஹி இலல் ஆலிமன், ஒரு ஆலிம் வந்து ஒரு மனிதன், ஒரு சின்ன பையன், ஒரு பருவ வயது அடைந்த பையன், ஆணோ பெண்ணோ, அவங்க வந்து இல்மை கற்க, மார்க்க கல்வியை கற்க வெளியில போயிட்டாங்க அப்படின்னா அல்லாஹ் வந்து அவங்களுக்கு சொர்க்கத்துடைய அந்த பாதையை நெருக்கிட்டே வரானா. சொர்க்கத்துடைய பாதையை நெருக்கிறாங்க. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அந்த ஹதீஸோட இன்னொரு இது என்ன தெரியுமா? அந்த ஹதீஸ் ஒரு 4-5 பக்கத்துக்கு இருக்கு, அதாவது ஒரு நாலு வரி 5 வரிக்கு இருக்கு. தொடர்ந்து வைனல் மலாயிக்கத்த, அல்லாஹ் ரசூல்லா உடல நீ வந்து சாதாரணமா நினைச்சிருவல்ல. வைனல் மலாயிக்கத்த, மலக்குமார்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த இல்மு கற்கிற பிள்ளைக்கு, ஆலிமான பிள்ளைக்கு என்ன பண்றாங்க தெரியுமா? லதலஉ அஜ்னிஹதஹா, அவர்களினுடைய இறக்கைகளை விரித்து ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் சூழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் சொன்னது ரசூல்லா. எங்க அந்த ஹதீஸோடைய தொடர்ல இதையும் தாண்டி நபி சொன்னாங்க, இப்பயாவது நீ கற்பியாப்பா, இப்பயாவது இந்த மார்க்க கல்வி நீ கற்பியா. என்ன தெரியுமா? இன்னல் உலமா வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் என்னுடைய ஆலிம்கள் யார் தெரியுமா? இந்த மார்க்க ஞானத்தை எனக்காக கஷ்டப்பட்டு பெற்றோர்களை விட்டு இதையெல்லாம் விட்டு துனியா வேண்டான்னு விட்டு போய் ஓதுனாங்களே அந்த ஆலிம்கள் யார் தெரியுமா? நபிமார்களுடைய சந்ததின்னு சொல்றாங்க. அந்த சந்ததின்னு உடனே நீங்க உடனே கேட்டுறக்கூடாது, என்னது அப்ப நபிமார்களுடைய சொத்துலாம் நமக்கு வந்துருமா அப்படின்னு. அதையும் ரசூல்லா பின்னாடியே சொல்றாங்க. ஆஹா, தீனாரன் வலா திர்ஹமா, தீனார் வராது, திர்ஹம் வராது, சொத்து பத்து வராது. அவர்கள் கற்ற கல்வி எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே வருமா அந்த ஆலிம்களுக்கு. அததான் நான் மேல் ஓதிய அந்த ஹதீஸ்ல சொன்னேன், மன் ஜாரனி ஆலிமன், மன் ஜார ஆலிமன் ஃபகத் ஜார ரப்பு. யார் ஒரு ஆலிமை சந்திக்கிறானோ அவன் அல்லாஹுவை சந்தித்தது போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதை தாண்டி ரசூல்லா அப்பயும் விடல, அப்பயும் விடல. மன் ஸார ரப்ப, யார் ரப்பையே பார்த்துட்டானோ, அல்லாஹ்வே பார்த்துட்டானோ, ஃபலஹுல் ஜன்னா, அவனுக்கு சொர்க்கம் வாஜிபுன்றாங்க. சொர்க்கம் வாஜிபுன்னு சொல்றாங்க. அப்ப இங்க இத்தனை ஆலிம்களை பார்த்த நீங்களா யாரு? யாருமா? இத்தனை ஆலிம்கள் உட்கார்ந்து இருக்கோம்ல, இத்தனை ஆலிம்களை பார்த்த நீங்களா யாரு? சொர்க்கவாசி சொன்னது ரசூலுல்லாஹ். இன்னொரு ஹதீஸ்ல மன் ஸார ஆலிமன், யார் ஒரு ஆலிமை பார்த்தானோ, ஒரு ஆலிமை பார்க்கிறாரோ, அவங்க யார் தெரியுமா? ஃபக அன்னமா ஸாரணி, என்ன பார்த்தது போலன்றாங்க. ஒமன் அனக ஆலிமன், யாரு ஒரு ஆலிமை முஆனகா செய்கிறார்களோ, அதான் முசாபா செஞ்சு ஆண்கள்லாம் வந்து இது பண்ணுவாங்கல்ல முஆனகான்னு சொல்லி, அதை யாரு பண்றாங்களோ ஃபக அன்னமா அனகி அப்படின்னு சொல்றாங்க. என்னை அவன் செய்தது போல, என்னை முசாபா செய்தது போலன்றாங்க. இதை விட என்ன பாக்கியம் வேணும்? இதை விட என்னமா பாக்கியம் வேணும்? உலகக்கல் நீங்க நம்ம பிள்ளைகளை எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல், எந்த ஒரு சிரமமும் இல்லாமல், உலக கல்வி போதே கஷ்டப்படுறீங்களே, எப்படி நம்ம பிள்ளைய வந்து மார்க்க கல்வி பக்கம் விடுறது அப்படின்னு நீங்க நினைக்க கூடாதுன்னா நம்ம மதரசாவில இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை ஏற்படுத்தியிருக்கோம். முடிந்த அளவு சிறு பிள்ளைகளாக இருந்தால் 5ஆம் வகுப்புல இருந்து அவன் 8 முடிக்கிற 9th 10thல தானே உங்களுக்கு கோச்சிங் கிளாஸ் இருக்கும். 5thல இருந்து 8th வரையும் கோச்சிங் கிளாஸ் இருக்காது இல்லம்மா. அதனாலதான் 5thல இருந்து 8க்குள்ள அவனை ஹாஃபிஸ் ஆக்கிடலான்னு ஒரு பிளான், ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கு. உங்கள் பிள்ளையை நம்பி விடலாம் 2 வருடத்தில், அல்லது அவன் 8வது முடிக்கிறதுக்குள்ள இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா ஹாஃபிஸ் ஆயிடுவான். அப்படியே ஒரு பிள்ளை 9வது போயிட்டான், 10வது போயிட்டான், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ அப்படி போயிட்டாங்க அப்படின்னா, இல்ல அவங்கள வந்து நீங்க என்ன பண்ணலாம், ஆண் பிள்ளைய வந்து நீங்க தங்கி ஓத சேர்க்கலாம், பெண் பிள்ளையா ஆலிமாக்கு தங்கி ஓதுறதுக்கு வந்துட்டு போற மாதிரி அப்படி சேர்த்துக்கலாம். ஒன்னும் பிரச்சனையே இல்லை. நீங்க வந்து நம்ம மொஹல்லால உள்ள எல்லா மக்களும் எல்லா குடும்பங்களிலும் ஆலிமா ஹாஃபிஸ், ஹாஃபில் ஆலிமா எல்லாம் இந்த ஊரு ஃபுல்லா சுத்தி இருக்க வேண்டும் தான் நம்ம நோக்கம். ஏன்னா ரசூல்லா சொல்லிட்டாங்கல்ல, ஆலிமை பார்த்தா என்ன பார்த்த மாதிரி, அதையும் தாண்டி ஆலிமை பார்த்தா அல்லாஹ் பார்த்த மாதிரி. அப்ப நம்ம மொஹல்லாக்கு ஏதாவது முசீபத்து வருமா? கொரோனா வருமா? கஜா புயல் வருமா? ஏதாவது ஒரு புயல் வருமா? ஏதாவது நமக்கு நோவினை வருமா? எல்லாருமே வலிமார்கள். அதே நேரத்துல இங்க ஒரே ஒரு விஷயத்தை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். இந்த அளவு ரசூல்லா ஆலிம்களுக்கு கண்ணியம் செஞ்சிருக்காங்க.
இந்த அளவு ரசூலுல்லாஹ் ஆலிம்களினுடைய சிறப்பை சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல இங்கு தாய்மார்கள், நம் மதரசாவில் ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகள் ஓத வைக்கக்கூடிய தாய்மார்கள், இன்ஷா அல்லாஹ் இனி எல்லாம் நியத்து வச்சிட்டீங்க நான் நம்புறேன், அதனால சொல்றேன், இனி ஓத வைக்க போற தாய்மார்கள் ஆலிம்களை கண்ணியப்படுத்துங்கள். ஆலிம்களை என்னைக்குமே உதாசீனப்படுத்தாதீங்க. ஸ்கூல்ல போகும்போது லெட்டர் கொடுத்துட்டு போறீங்க லீவுக்கு, ஆனா இங்க லீவு கேட்கலான்னு பார்த்தா இல்ல, போயிட்டு வந்து லீவு சொல்றீங்க. ஆலிம்சா போயிட்டேன், என்னம்மா என்னம்மா சொல்லவே மாட்டீங்க, இல்ல மறந்துட்டேன் ஆலிம்சா, போன்ல ரீசார்ஜ் இல்ல ஆலிம்சா அப்படின்னு சொல்றீங்க. ஒன்றே என் உஸ்தாதுமார்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, அல்லாஹுவினுடைய பள்ளியில இமாமத்து செய்யற அந்த இமாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற இடத்துல நிக்கிறாங்களா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற இடத்துல நிக்கிறாங்களா. அதே இங்கேயும் அப்படியே பொருத்தி பாருங்களேன், ரசூல்லா இவ்வளவு சிறப்பை கொடுத்தாங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்த அதே இல்ம இங்க கற்று தராங்க. அவங்களுடைய அந்தஸ்துல ஆலிமா ரசூல்லா வச்சிருக்காங்க. அப்ப நீங்க இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்கள் ஏதாவது இக்கட்டான நிலையில மதரசா லீவு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க லீவு எடுங்க. ஆனா அந்த லீவை சொல்லிட்டு முன் தயாரப்போட இந்த மாதிரி இருக்கு, அர்ஜென்ட்டுக்கு போன் பண்ணீங்கன்னா பரவாயில்ல, ஆனா எதுக்கு எடுத்தாலும் போன் பண்ணி சொல்ற, நேர்ல சொல்றதுதாம்மா நல்லது. ஏன்னா மன்சாரணி ஆலிமன் ஃபகது சாரணின்ற சொல்லிட்டாங்கல்ல, ஒரு தடவை வந்து பாத்துட்டீங்கன்னா நபியை பார்த்த மாதிரி அந்த ஒரு இது கிடைக்குதுல்ல நமக்கு, அந்த நன்மைக்காக சொல்றேன், நேர்ல வந்து சொல்லிடலாமே இன்ஷா அல்லாஹ். அது போன்ற பெற்றோர்களாக நம்ம அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சையது முகமது ஆலிம்னு சொல்லி ஒருத்தவங்க அவங்களுடைய ஒரு வார்த்தையை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிற மாப்பிள்ளையில போய் ஆலிம்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு வரியில பாடுவாங்க, காமிலான ஷெய்கை கண்டுகொள் நபிதான் என்று அப்படின்னு சொல்லி ஒரு வரி, ஒரு பாட்டுடைய வரியில பாடுவாங்க. காமிலான ஒரு ஷெய்கு, ஒரு ஷெய்கு அதாவது இறைநேசரை, இவங்க இறைநேசர்னு தெரிஞ்சுன்னா அவங்கள ரசுல்லான்னு நீ பாரு, அப்பதான் அவங்கள்ட்ட இருந்து இல்மு உன்னால எடுக்க முடியும்னு சொன்னாங்க. அந்த அந்த பைத்துக்கு விளக்கம் எழுதுற பின்னாடி வந்து அவங்க கலீஃபா சொல்றாங்க, என்ன தெரியுமா, நீ அங்க ஷெய்குமார்களை மட்டும் முன்னிறுத்தாத, அங்க ஷெய்குமார்கள் மட்டும் அந்த அந்தஸ்துல இல்ல, உஸ்தாதுமார்களும் வராங்க. என்னுடைய உஸ்தாத் சொன்னாங்க அதே மாதிரி, யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி, குர்ஆன் ஆயித்துது. அந்த அந்த மறுமை நாள்ல எல்லாரும் விரண்டு ஓடிடுவாங்க. வ உம்மிஹி வ அபி, தாய் போயிருவாங்க. வ சாஹிபதிஹி வ பனி, தந்தை, நம்மளுடைய பெற்றோர்கள், அதே மாதிரி நம்மளுடைய நண்பன் கூடயே இருப்பான், எல்லா நோய்க்கும் இங்க வந்து கூட இருப்பான். இங்க கூட நடக்குதா இல்லையா? எல்லா நோய்க்குமே பக்கத்திலே இருக்கான். அப்பா ஆனா நல்ல தங்கமான ஃப்ரெண்டுப்பா, பக்கத்திலே இருக்கான், எதுக்கு எடுத்தாலும் கூட போறான். அவன் அழுவவே மாட்டான் வைத்த வழியில, இந்த ஃப்ரெண்டு அழுவான், அந்த ஃப்ரெண்டு விட்டுட்டு ஓடிடுவான், அந்த தோழி நம்மளை விட்டுட்டு ஓடிடுவா. ஆனா அல்லாஹ் அங்க வந்து ஒருத்தர் மட்டும் சொல்லல, கவனிச்சிங்களா? உலகத்துல உள்ள எல்லாத்தையும் ரவுண்டு பண்ணி அல்லாஹ் வளைச்சு வளைச்சு சொன்னான். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதி வ பனி, எல்லாத்தையும் சொன்ன ரப்பு ஒருத்தவங்கள சொல்ல, ஒண்ணு இறைநேசர் நம்மளுடைய வழிகாட்டிய ஷேக், ரெண்டாவது மெயினான ஆள் உஸ்தாது.
எல்லாருக்கும் ஷேக்மார்கள், எல்லாருமே ஷேக்கை பின்பற்றுறவங்க இல்லைல்ல. உஸ்தாத மெயினா சொல்லுவாங்க தஃசீர்ல, உஸ்தாதை மட்டும் அல்லாஹ் விரண்டோடுவான்னு சொல்லல. காரணம் ஏன்னா இந்த உலகத்துல, இந்த உலகத்துடைய நெருப்பால மட்டும்தான், நெருப்புல இருந்து மட்டும்தான் உன் தகப்பனாலும் தாயாலும் ஏன் உற்றார் உறவினர்களாலும் காக்க முடியும். ஆனால் உன் ஆசிரியர் தந்தை நினைத்தால் உன்னை மறுமையினுடைய நெருப்பிலிருந்து பாதுகாக்க முடியும்னு அந்த தஃசீர்ல வருது. எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களில் நம் பிள்ளைகளை மார்க்க கல்வியும் உலக கல்வியும் உள்ள பிள்ளைகளாய் நல்ல முறையிலே நாம் உருவாக்கக்கூடிய எல்லா விதமான நற்பேற்றுகளையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இனி சேர்க்க இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் அல்லாஹ் சீதேவித்தனமாக ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.